பிரச்சாரத்திற்கு பிந்தைய கருத்து கணிப்புகள். தமிழகத்தில் டெபாசிட் இழக்கும் பாஜக, வெளிவந்த சர்வே முடிவுகளால் அதிர்ச்சியில் Annamalai. அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக நாற்பது தொகுதிகளுக்கும் லோக்சபா தேர்தல் நடைபெற உள்ளது. நாளை பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் பிரச்சாரம் முடிந்த பிறகு தமிழக லோக்சபா தேர்தல் தொடர்பாக தந்தி டிவி சார்பில் மார்ச் இருபது முதல் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த கருத்து கணிப்பின் முடிவுகள் தற்போது வெளியாகி வருகின்றன. அதன்படி தமிழ்நாட்டில் ஆளும் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி முப்பத்தி நான்கு இடங்களில் வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக இருபத்தொன்பது தொகுதிகளில் எளிதாக வெற்றி பெறலாம் எனவும் ஐந்து தொகுதிகளில் கடும் போட்டிக்கு இடையே வெற்றி பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஈரோடு, திருச்சி, தேனி, ராமநாதபுரம், தென்சென்னை தொகுதிகளில் கடும் போட்டிக்கு இடையே திமுக குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. மாறாக புதுச்சேரியில் பாஜக வெல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பிரதான எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுக மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற வாய்ப்பில்லை என கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் ஐந்து தொகுதிகளில் கடும் இழுபறி நீடிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து இழுபறி தொகுதிகளில் கடைசி நேரத்தில் ரிசல்ட் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம் என கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக வேலூர், கோவை, திருநெல்வேலி, கள்ளக்குறிச்சி, பொள்ளாச்சி ஆகிய தொகுதிகளில் கடும் இழுபறி நிலவலாம் என கூறப்பட்டுள்ளது. இதில் வேலூரில் திமுக மற்றும் பாஜக கூட்டணி ஏசி சண்முகத்திற்கும், திருநெல்வேலியில் பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையும், கோவையில் திமுக மற்றும் பாஜக இடையும், கள்ளக்குறிச்சியில் அதிமுக மற்றும் திமுக இடையும், பொள்ளாச்சியில் திமுக மற்றும் அதிமுகவுக்கும் இடையும் கடும் போட்டி நிலவலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக கொஞ்சம் முயற்சி செய்தால் கள்ளக்குறிச்சி மற்றும் பொள்ளாச்சியில் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பத்தோரு முதல் நாற்பத்தேழு சதவீத ஓட்டுகளையும், அதிமுக கூட்டணி முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தெட்டு சதவீத ஓட்டுகளையும், பாஜக பதினஞ்சு முதல் இருபத்தோரு சதவீத ஓட்டுகளையும், சீமானின் நாம் தமிழர் கட்சி நான்கு முதல் ஆறு சதவீத ஓட்டுகளையும், மற்றவர்கள் ஒன்று முதல் மூன்று சதவீத ஓட்டுகளையும் பெறலாம் எனவும் கணிக்கப்பட்டு வருகிறது. ஆக மொத்தம் இந்த லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் எனவும், ஆனால் அதிமுக பாஜகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் பாஜக இணையாததால் இந்த முறை ஓட்டுக்கள் அதிகமாக பிரிய வாய்ப்புள்ளது. அநேகமாக இரட்டை இலைக்கு ஓட்டுக்கள் அதிகமாக விழுந்தாலும் தமிழகத்தில் பாஜக டெபாசிட் இழக்க வாய்ப்பிருப்பதாகவே கருத்து கணிப்புகளும் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து வரும் தகவல் பாஜக தலைமையான Annamalai அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.